YUVI KIDS TAMIL.
குட்டீஸ்களே, இன்னைக்கு நம்ம தெனாலிராமனோட ஒரு கதையை நான் சொல்றேன். ஒரு நாள் விஜயநகர அரண்மனையில குயில்கள் குரல் விடு மாதிரி சாந்தமா இருந்தது. அரசர் கிருஷ்ணதேவராயர் வாசலிலிருந்து வந்த விருந்தினரை பார்ப்பதற்காக தாமரை பூ போல முகத்தோட அமர்ந்திருந்தார். அப்போ ஒரு விருந்தினர் வந்தார். அதிக பெருமைப்படும் குரலில் அவர் சொல்றார், மன்னரே, நான் ஒரு பெரிய நாட்டிலிருந்து வந்தவன். எங்க நாட்டுல யாருக்கும் தெரியாத விஷயங்கள் எனக்கு தெரியும். எதையும் நான் ஆராய்ந்து தீர்வு சொல்றேன். ஆனா என்னை பற்றி யாருமே முழுமையா புரிஞ்சுக்க முடியாது. அவர் பேசும் அளவுக்கு, தலையசைக்கும் அளவுக்கு வியப்பா இருக்குது. பொதுவா அரசர் யாரையும் விமர்சிக்க மாட்டாரு. ஆனா இந்த விருந்தினரின் பெருமை கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு. அதனாலே அவர் சொன்னார், நம்ம தெனாலிராமனிடம் இதை விட்டுடலாமா? அவர் வந்து பார்த்தாதான் நம்ம விருந்தினர் உண்மையா ஞானியோ இல்லையோ தெரியும். அடடா, நம்ம தெனாலிராமன் வராரு. தோளில ஒரு பட்டுத்துண்டு, முகத்தில கலகல வெண்சிரிப்பு. அவர் வெளியில இருந்தவர்களை பார்த்து சிரிச்சாரு. ராமன் சொன்னார், வணக்கம் தலைவா, நான் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியுமா? விருந்தினர் சிரிச்சாரு. நீ என்னை பரிசோதிக்க வந்தியா ராமா? நான் எதற்கும் பதில் சொல்லக்கூடியவன். ராமன் மெதுவா நடந்தார். நீங்கள் தூங்கும்போது உங்கள் வலது கையில் கட்டியிருக்கும் பஞ்சலோகம் வளையல் எத்தனை தடவை சத்தம் செய்கிறது தெரியுமா? விருந்தினர் சொன்னார், அதுக்கா என்ன சத்தம் வரும்? எனக்கு தெரியாது. ராமன் சிரிச்சார். அதுதான் நீங்க சொல்றீங்க, எனக்கு தெரியாததில்ல. ஆனா உங்க கையில தான் கட்டியிருக்கும். ஒரு வளையல் நனைந்தா, தட்டினா சத்தமா இருக்கு. அதுவும் உங்களுக்கு தெரியலை. அப்படி இருக்க எப்படி நீங்க உங்கள் நிலையை முழுமையா புரிஞ்சுக்கிறீங்கன்னு நாங்கள் நம்புறது? விருந்தினர் அப்பவே தொலைஞ்சாரு. முகத்தில் வெட்கம், கண்களில் குழப்பம். அவர் மெதுவா தலை குனிந்து நின்றார். அரசர் சிரிச்சார். ராமா, நீ போதும். நம்ம நாட்டுக்கு நீயே புத்திசாலி மாமா. உண்மை அறிவாளி நீதாண்டா. அவரோட அறிவால அரசும் மக்களும் எல்லாரும் மகிழ்ச்சியா இருந்தாங்க. குட்டீஸு, நாம பெருமைப்படுறதுக்கு முன்னாடி நம்மளை நாமே நன்கு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு மேல மற்றவர்களையும் கேவலப்படுத்தாம அன்போட விவாதிக்கணும். அறிவு பெரிது. ஆனா அந்த அறிவோட ஒளியும் மனப்பான்மையும் மிக முக்கியம். இது போன்ற கதையை கேட்க யுவி கிட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.